சண்முகநாதன் அவர்கள் தன்னுடைய தொண்ணூறாவது வயதில் முகப்பேரில் உள்ள தனது வீட்டில் வயது காரணமாக உயிரிழந்தார். அவருக்கு இரண்டு மகள்கள் உண்டு. ஜெயலலிதா என்றும் சொர்ணலதா என்றும் இரண்டு மகள்கள் உண்டு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் காலஞ்சென்ற தினத்தந்தி ஸ்தாபகர் ஆதித்தனாரால் உதவி ஆசிரியராக நியமிக்கப்பட்டார். பிறகு இவர் மதுரை தினத்தந்தி அலுவலகத்தில் உதவி ஆசிரியராக நீண்ட நாள் பணிபுரிந்தார். இவர் சினிமா துறை சம்பந்தப்பட்ட வரலாற்று சுவடுகள் மற்றும் பெரிய தலைவர்களின் வாழ்க்கை வரலாற்றை எல்லாம் சுவைபட தினத்தந்தியில் தொடர்கதை போல் எழுதி வந்தார். மேலும் பல புத்தகங்கள் எழுதியுள்ளார். ஒரு சிறந்த பத்திரிகாசிரியராக புகழுற்று விளங்கியவருக்கு கலைஞர் கருணாநிதியின் பரிசு புத்தகம் வழங்கப்பட்டது. இவருடைய சேவையை பாராட்டி இவருக்கு தினத்தந்தி சார்பிலே நல்லதொரு வாழ்த்து கூறி மிகப்பட புகழ்ந்து பேசினார்கள். இவர் இறப்பு உண்மையிலேயே பத்திரிகை உலகத்துக்கு மறக்க முடியாத ஒரு பேரிழப்பாகும். இவரை நான் கூட சுமார் ஒரு முப்பது பத்து வருடங்களுக்கு முன்பு தினத்தந்தி அலுவலகத்தில் பலமுறை சந்தித்து பேசியிருக்கிறேன். இவர் என்னுடைய கருத்துக்கு மாறுபட்ட கருத்தை சொல்லும்போது அதை அடித்து இல்லை இதுதான் உண்மை என்று பல சினிமா செய்திகளை சொல்லி அவரையே திகைக்க வைத்தேன். அவருக்கு சில சந்தேகம் வந்தபோது தினத்தந்தி அலுவலகத்திலிருந்து என் வீட்டிற்கே ஃபோன் செய்து அந்த விவரத்தை கேட்டார். அதாவது நடிகர் வி கே ராமசாமியும் நடிகர் லலிதாவும் இணைந்து கனவு என்ற ஒரு படத்தில் நடித்திருந்தார்கள். அது மூன்று நாள் படம், மூன்று நாள் தான் ஓடியதும். மேலும் இவர் சினிமா சம்பந்தப்பட்ட எல்லா விதமான செய்திகளையும் மிகவும் சிறப்பாக சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர். அவர் புகழ் என்றும் வாழ வாழ்த்துகிறேன்.